கிளப்புங்கள்.
யாரா இது? கருப்பா இருந்தாலும் நல்ல களையா இருக்கலடா.
குத்து விளக்கு, அச்சும் விளக்கு, வெட்கம் விளக்கு.
கவர்ச்சி ஏறி ஆண்டிடா, நான் முதல்லயே சொல்லல.
ஆசை தீர அப்பளமாய் என்ன நொறுக்கு, ராஜா தென் ரோஜா.
கிராமத்து தேவதை அவதான்டா.
நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
ஆந்திரா அதிரச மாதிரி அம்சமா இப்படி ஒரு பொண்ணு புதுசா வந்திருக்கிறதா சொல்லவே இல்லையடா.
யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே.
ஒரு ரீல்ஸ் கூட நீ அனுப்ப கூடாது. இதுக்கப்புறம் ஒரு ரீல்ஸ் வந்துச்சுன்னா உன் வீட்டுக்கிட்ட வந்துருவேன், உன்னை போட்டுன்னு போயிடுவேங்க நான்.
ஹெல்மெட் எங்க?
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
ஒரு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா சார். என் ஃப்ரெண்டை மட்டும் கொஞ்சம் அடிங்க சார், இல்லைன்னா அவன் வீட்டை அந்த பசங்களுக்கு சொல்லி அடிச்சது வச்சு கலாய்ப்பான் சார்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
போலாம் மச்சான். டேய் ஹெல்மெட் எங்க?
செய்க கரமான செய்க.
And freeze, put your hands up and freeze. I'm from Punjab police.
என்ன நெல்சன் எப்படி?
என்ன பொண்ணுடா.
அந்த கவர்ச்சியை பார்க்கும்போது நம்ம ஏங்கி ஏங்கி சாவுறோம், அடடா அடடா அப்படின்னு.
என்னாச்சு?
இல்ல சாரி, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆளு எப்படி இருக்கு?
நல்ல பெரிய ஆள் தான்.
பொண்ணுங்க தான் பார்க்கவும் அழகா இருப்பாங்க, குரலும் இனிமையா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சு.
சிரிடு குட்டி. ஓடு ஓடு, உள்ள போய் கதவு பிடிக்க. காலு பசங்க சுத்துறாங்க, ஓடிரு.
என்ன மாதிரி அடிக்கிறாயா கிஸ்? நம்மளும் லைட்டா டெஸ்ட் பண்ணி பாப்போம். அவன் இன்னும் திருந்தல மாமா, டெய்லி அலையறான்.
கலகல
கலகல கலகல கலகல ஜல.
அப்பாத்தி தே தே கு அப்பாத்தி தோ அப்பாத்தி கூத் கூத்.
பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன்.
வாங்க உள்ள போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அப்படி பாக்குறது தப்பு இல்லையாடா?
ஒரு வயசுக்கு அப்புறம் பார்க்க மட்டும்தான் முடியும்.
என்ன மாஸ்டர் எப்ப பார்த்தாலும் இதே ஸ்டெப்பை போட்டு காட்டிட்டு இருக்கீங்க?
இது ஒண்ணுதானே எனக்கு தெரியும்.
அதிகம் வச்சு மனச அடக்கி வைக்கலாமா?
ஐயோ சாமி, ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
சில்றல்ல போங்கடி.
ஹலோ பேபி, எங்க இருக்க?
அப்படியே கீழே குனிந்து பாரு.
எங்க சாமானையா?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
தேடி தின்று விட ஆசை கிள்ளுதடி தேனில் செய்த இது.
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா, மூடி வைத்த முயல் மூச்சு முட்டுதடி.
உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காள, யாராவோ?
கஞ்சா அடிச்சா என்ன வரும்?
போதும் வரும் சார்.
எனக்கு அடிக்காமலேயே வருதுடா.
கோழிக்கறி குழம்பு ஆஹா கொதிக்குது திரும்ப. கோழிக்கறி குழம்பு கொதிக்குது திரும்ப.
என்னடா
சர்ப்பு, அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா.
இத்த தூக்கின்னு போய் நாலு பேரை சேர்ந்து புதருக்குள்ள வச்சு போ.
ஜரா சபர் கர்.
ஆடா பாவிகளா, பாவம் நம்ம பசங்க.
உறக்க கத்துது கோழி தண்ணி
கர்னர் பீஸா இருக்கிறாளே.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
அரைச்சி கொட்டுது வாளி இருட்டு கத்தன வேலி வந்து.
அதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
ராஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
ரொம்ப கஷ்டப்பட்டு மறைக்கிறவனோட செல்ல தொப்ப அது கூட நல்லா இருக்கு.
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
பொண்ணுங்களை கண்டா அம்மான்னு கூப்பிடுற மாதிரி இருக்கணும், உம்மாடான்னு கூப்பிடுற மாதிரி இருக்க கூடாது.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கோவா போயிட்டு இருக்கோம் ரெண்டு பேர் சேர்ந்து.
குடும்பம் இது?
இதுதான் காரி மூஞ்ச குடும்பம்.
செருப்பால் அடிப்பாங்க. இல்ல இல்ல ஜோடி இல்ல நினைச்சு
பிடிக்க தெரியாத இவனுக்கெல்லாம் மேட்ச் பிக்ஸ் ஆகுது, நமக்கு ஒரு மேட்ச் பிக்ஸ் ஆக மாட்டுது.
மச்சான் வரடா, எப்படி இருக்கா?
செம்மையா இருக்குல்ல?
இல்ல, இவள ஒரு தடவையாச்சும் பதம் பார்க்கணும்டா. பதம் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
வச்சிருக்கிற ஐட்டத்தை வெளிச்சத்துல பாத்தீங்க, நீங்க அசந்து போயிடுவீங்க.
இங்க பாக்குற கட்டைகள் எல்லாமே பர்மா கட்டைகள்.
எல்லா கட்டையுமே பர்மா கட்டையா?
இவன் மட்டும் எனக்கு கிடைச்சிட்டா நான் உனக்கு கோவில் கட்டி கும்பிடுறேன்ப்பா.
அண்ணா, இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்மளும் வச்சுக்கணும்ண்ணா.
ஒரு புட்டி
எல்லாரும் வாங்க.
எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினப்பு என்ன செஞ்சு அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு.
கொஞ்சமா
பொண்ணு மூஞ்சியே சரியில்லை. மூஞ்சியா அது?
நீ மூஞ்சியா பார்த்து
கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு.
உனக்கு எப்படிடா இருக்கு? விண்டு விண்டுடா.